الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على المرسلين أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ரமலான் மிகப்பெரிய மாதம். குர்ஆனில் பெயர் சொல்லி கூறப்பட்டிருக்கக்கூடிய ஒரே ஒரு மாதம் ரமலான் தான். நான்கு மாதங்கள் புனிதமானது என்று குர்ஆன் பேசுது. மின்ஹா அர்பாத்துன் ஹுரும் என்று அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். ஆனால் அந்த நான்கு மாதத்தின் பெயரை கூட அல்லாஹ் குர்ஆனில் சொல்லவில்லை, ஹதீஸில் பார்த்துதான் நாம் தெரிந்து கொள்கின்றோம். முஹர்ரம், ரஜப், தில்காதா, தில் ஹஜ்ஜா என்றெல்லாம் ஹதீஸ்களில் இருந்து நாம் தெரிந்து கொள்கின்றோம். குர்ஆன் பேசல எந்த நான்கு மாதங்கள் புனிதம் என்று. ஆனால் அதை தாண்டியும் மிகப்பெரிய அருள்வளம் சொரிந்திருப்பதினால்தான் இந்த மாதத்தின் பெயரை அல்லாஹு தாலா ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் என்று பெயரை குறிப்பிட்டு அல்லாஹ் பேசியிருக்கின்றான். எனவே தயவு செய்து சண்டை சச்சரவுகளை கொண்டு, பிரச்சனைகளை கொண்டு ஒரு கஞ்சி கொற்றாவில் அல்லாஹுக்காக ரமலானை சுருக்கி விடாதீர்கள் என்பதை அன்பாக நான் வேண்டுகோள் வைத்தவனாக என்னுடைய உரையை துவங்குகின்றேன். பனிரெண்டு விஷயங்களுக்கு முன்னால் ஹதீஸில் வரக்கூடிய ஐந்து விஷயத்தை முதலாவதாக நான் குறிப்பிடுகின்றேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எண்ணற்ற உபதேசங்களை சொல்லியிருக்கிறார்கள். எண்ணற்ற உபதேசங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆனால் நபி அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உபதேசிக்கிறார்கள். முதலாவது உபதேசம், ஃபர்ஸ்ட் உபதேசம், யா முஹம்மத், முஹம்மதே, இஷ் மா ஷிஅத, நீங்கள் விரும்பியவாறு வாழுங்கள், நீங்கள் எப்படி நாடுகின்றீர்களோ அப்படி வாழ்ந்து கொள்ளுங்கள். ஆனால் ஃபஇன்னக மையித்துன், நிச்சயமாக நீங்கள் மூத்தாவீர்கள். இந்த சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு ரமலானை உங்களுடைய மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஃபஇன்னக மையித்துன், நீங்கள் மௌத்தாவீர்கள். இன்றைய தினத்தில் உலகத்தில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த நபர்களுக்கும் இந்த வரிதான் சான்று. நீங்கள் ஒரு நாள் மரணிப்பீர்கள். நான் வச்சதுதான் சட்டம் சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்த உங்களிடத்தில் அல்லாஹ் கேட்பான், நான் வச்சது தாண்டா சட்டம், நீ என்னடா புதுசா சட்டம் வச்ச? நான் உன்னை கண்காணித்துக் கொண்டு இருந்தேன், ஆனால் நீ உன்னுடைய அடிப்படையில் நீ வாழ்ந்து கொண்டிருந்தாய் என்பதை இந்த மரணத்துடைய நேரத்தில் அவரவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புரிய வைக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், வஹ்பிபு மன் ஷிஅத, நீங்கள் யாரை விரும்புகிறீர்களோ அவர்களை நீங்கள் நேசித்துக் கொள்ளுங்கள். ஆனால் ஃபஇன்னக மஃபாரிகுஹு, கண்டிப்பாக ஒரு நாள் அவரை விட்டு நீங்கள் பிரிக்கப்படுவீர்கள். உங்களுடைய நட்பு அப்படியே இருக்கும் நீங்க நினைச்சுக்கிட்டீங்களா? உங்களுடைய நேசம் அப்படியே போய்கிட்டு இருக்கும்னு சொல்லி நீங்க நினைச்சீங்களா? கண்டிப்பாக நிச்சயமாக நீங்கள் பிரிக்கப்படுவீர்கள். யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ ஸாஹிபதிஹி வ பனீஹி. யார் யாரின் மீது இந்த உலகத்தில் நேசம் கொண்டிருந்தாலும் சரி, நாளை மறுமை நாளையில் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை விட்டு விரண்டோடுவான். கணவன் மனைவியை விட்டு, மனைவி கணவனை விட்டு, எல்லா நேசங்களும் உலகத்தோடு இவையெல்லாம் முடிக்கப்படும். மறுமையில் அல்லாஹுக்காக கொண்ட நேசம் மட்டும்தான் இருக்கும். இதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றார்கள், ஒரு நாள் நீங்கள் பிரிக்கப்படுவீர்கள். மூன்றாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், வஅமல் மா ஷிஅத, நீங்கள் விரும்பியதை செய்யுங்களேன், ஆனால் ஃபஇன்னக மஜ்ஸியுன் பிஹி, இதற்கு நீங்கள் கூலி கொடுக்கப்படுவீர்கள். கொஞ்சமா செய்யுங்க, அதிகமா செய்யுங்க, நல்லதை செய்யுங்க, கெட்டதை செய்யுங்க, எப்படி இருந்தாலும் இதற்கு நீங்கள் கூலி வழங்கப்படுவீர்கள், கூலி கொடுக்கப்படுவீர்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதை நாம் இந்த இடத்தில் நினைவில் கொள்ள வேண்டும். பின்பு நான்காவதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், யா முஹம்மத் ஷரஃபுல் முஃமின், முஹம்மதே, முஃமினுடைய சிறப்பு என்பது கியாமுல் லைல், இரவிலே நின்று வணங்குதலில் இருக்கிறது. தஹஜ்ஜுத்திற்கு யார் எழுந்து தொழுவார்களோ இவர் அல்லாஹ்விடத்தில் சிறப்பானவர். ஒட்டுமொத்த நபிமார்களும் இந்த தஹஜ்ஜுத் தொழுகையை விடாமல் தொழுதவர்களாக இருந்தார்கள். சூரத்துல் முஸ்ஸம்மிலில் அல்லாஹு தாலா இந்த தஹஜ்ஜுத் தொழுகையை பற்றி எப்படி பேசுறான் தெரியுமா? இரவை நீங்கள் பிரித்துக் கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்டே விடுறான், யா அய்யுஹல் முஸ்ஸம்மில், போர்வை போர்த்தி கொண்டு இருப்பவரே, குமில் லைல இல்லா கலீலா, எழுஞ்சி இரவில் இருந்து சிறிது நேரம் வணங்குங்கள். அல்லாஹுக்காக உங்களுடைய இரவில் உங்களுடைய பொழுதை நேரத்தை நீங்கள் கொடுங்கள். நிஸ்ஃபஹு அவின் குஸ்மின்ஹு கலீலா, பாதி இரவுல நீங்க வணங்குங்க அல்லது கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, உங்க சாய்ஸ். ஆனா இரவிலிருந்து ஒரு பகுதியை கொஞ்சமாக அல்லாஹுக்காக உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் எழுதி வைத்து விடுங்கள். வரத்திலில் குர்ஆன தர்தீலா, குர்ஆனை நிறுத்தி நிதானமாக அந்த தொழுகையிலே நீங்கள் ஓதுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் அந்த தஹஜ்ஜுத்தினுடைய நேரத்தின் பெனிஃபிட்டையும் பேசுறான். பெனிஃபிட் என்ன? கியாமுல் லைல் தஹஜ்ஜுத்துடைய நேரத்தில் நீங்கள் தொழக்கூடிய தொழுகையினுடைய பெனிஃபிட்டை அல்லாஹு தஆலா பேசுகின்றான். இன்ன நாஷிஅத்தல் லைல், எவர் ஒருவர் இரவிலே நின்று வணங்குவாரோ, இன்ன நாஷிஅத்தல் லைல் ஹிய அஷத்து வத்அவு வ அக்வ முகீலா, அவருடைய மன உறுதி ஏற்படும். இது நான் சொல்லல, குர்ஆன் சொல்லுது. யார் தஹஜ்ஜுத்தை கண்டினியூவாக தொழுது கொண்டு வருவார்களோ அவர்களுக்கு மன உறுதி ஏற்படும், திடமான மனம் ஏற்படும். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சோதனைகளை பொறுத்து கொள்ளக்கூடிய தன்மை அவருக்கு உருவாகும். அவரை பற்றி மக்கள் புறம் பேசினால், அவருடைய கண்ணியத்தில் மக்கள் விளையாடினால், அவரை மக்கள் திட்டினால் பொறுத்து கொள்ளக்கூடிய தன்மை வரும். பதிலுக்கு பதில் அவர் திட்ட மாட்டார், பதிலுக்கு பதில் அவர் பேச மாட்டார், பொறுத்துக் கொள்வார். இந்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய நான்காவது உபதேசம் கியாமுல் லைல், இரவிலே நின்று நீங்கள் வணங்குங்கள். இது உங்களுடைய மன உறுதியை ஏற்படுத்தும். உறுதிமிக்க மனிதராக நீங்கள் வலம் வருவீர்கள். இதைத்தான் சஹாபாக்கள் செய்தார்கள். பத்ர் களத்திலே நின்றார்கள், போர் புரிந்தார்கள். நோன்பினுடைய நேரத்தில் பதினான்கு சஹாபாக்கள் ஷஹீதாகவும் மாறினார்கள். எழுபது பிணை கைதிகளை பிடித்து எதிரிகளை தோற்கடிக்கவும் செய்தார்கள். பத்ர் களத்தை வெற்றியும் கண்டார்கள் என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த பவரை, இந்த எம்பையர் பவரை எங்கிருந்து அவர்கள் எடுத்தார்கள்? தஹஜ்ஜுத், கியாமுல் லைல், இரவிலே நின்று வணங்கி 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 மன உறுதியை ஏற்படுத்தினார்கள். எது நடந்தாலும் எது ஆனாலும் அல்லாஹ்வை தாண்டி நமக்கு ஒன்றும் நடக்கப் போவதில்லை, அல்லாஹ்வை தாண்டி யாராலும் நம்மை ஒன்றும் செய்துவிட முடியாது என்ற மன உறுதியை தஹஜ்ஜுத்திலிருந்து சஹாபாக்கள் பெற்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இதைத்தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இங்கு நான்காவது உபதேசமாக கற்றுத் தருகிறார்கள். பின்பு ஐந்தாவது உபதேசம் வஇஸ்ஸுஹு, ஒரு மனிதனுடைய கண்ணியம் என்பது இஸ்தக்னாஹு அனின் நாஸ், மக்களிடத்தில் தேவையற்றவனாக இருப்பது. எல்லோரிடத்திலும் கேட்டுக்கொண்டு செல்லாதீர்கள், இது சரியான முறை அல்ல. ஒரு மனிதனுக்கு தேவை என்று வரும்போது அல்லாஹ்விடத்தில் கையேந்துங்கள். சிறியதோ பெரியதோ நடுநிலையானதோ, அல்லாஹுக்கு சின்னது பெருசெல்லாம் எதுவுமே கிடையாது. எது உங்களுக்கு தேவையோ உங்களுடைய பார்வையில் அது சின்னது பெருசா இருக்கலாம், அல்லாஹுக்கு அனைத்தும் ஒரு விஷயம்தான், அவ்வளவுதான். நீங்க கேட்டீங்க, அல்லாஹ் கொடுப்பான். அது எதுவாக இருந்தாலும் சரி, ஹலாலானதாக இருந்தால், சரியானதாக இருந்தால் அல்லாஹு தாலா நிச்சயமாக அதை கொடுப்பான். ரெண்டு விஷயத்தை நான் சொல்றேன், ரெண்டும் ஒன்றுக்கொன்று ஆப்போசிட், நல்லா விளங்கிக்கணும். மக்களிடத்தில் கேட்டால் தவறு, அல்லாஹ்விடத்தில் கேட்காமல் இருந்தால் தவறு. அல்லாஹ்வை மட்டுமே முன்னிலைப்படுத்தி முன்னிறுத்தி நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கும் வரைக்கும் நீங்கள் கண்ணியவானாக இருப்பீர்கள்.
எப்போது அல்லாஹ்விடம் கேட்பதை விட்டுவிட்டு மக்களிடத்தில் நீங்கள் கேட்க துவங்குவீர்களோ அப்போதே அல்லாஹ் உங்களை இழிவுபடுத்தி விட்டான் என்பது பொருள். இன்னும் சிலர் அல்லாஹ்விடத்திலும் கேட்பார்கள், மக்களிடத்திலும் கேட்பார்கள். இதுவும் தவறு. நீங்க ரெண்டு பேரையும் ஒன்னாக்கிட்டீங்க. அல்லாஹ்விடம் மட்டுமே கேளுங்கள். ஒவ்வொரு இறை தூதர்களுடைய மிக ஆழமான பண்பு, மிக அழகிய பண்பு, அல்லாஹ்விடம் மட்டுமே கேட்பவர்களாக இருந்தார்கள். வச்சாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டது அரைவரி துவா. திருமணம் நடந்துருச்சு, ஜாப் செட்டில் ஆயிடுச்சு, சம்பளம் போட்டாச்சு, வெல் செட்டில் ஆயிட்டாங்க. ஒரு துவா, ஒரே ஒரு அரைவரி துவா. அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த நாட்டிற்கு அகதியாக வந்தார்கள். ஒரு நொடி பொழுதில் ஒட்டுமொத்த லைஃப் சேஞ்சை அல்லாஹு தஆலா ஆக்கிவிட்டான். குகை தோழர்கள், குகை தோழர்கள் இங்கிருந்து கிளம்பி ஹிஜ்ரத் செஞ்சாங்க. எங்க போறாங்க, என்ன செய்ய போறாங்க, எதுவுமே தெரியாது. அஸ்ஹாபுல் கஹ்ஃப், சூரத்துல் கஹ்ஃபை எடுத்து படி. மூன்று இரவுகள் மூன்று பகல்கள் நடந்திருக்கிறார்கள் அந்த தோழர்கள். பின்பு ஒரு குகையை சென்று அடைந்தார்கள். ரொம்ப டயர்ட், ரொம்ப டயர்ட் ஆயிட்டும் கொஞ்ச நேரம் தூங்கலாம் என்று நினைத்து ஒரே ஒரு துஆவை கேட்கிறாங்க. இந்த துஆவை கேட்டுவிட்டு உறங்கினார்கள். அவர்கள் நினைத்து கூட பார்க்கவில்லை, அல்லாஹ் உலகத்துக்கே அவர்களை ரோல் மாடலாக மாற்றி இனி அடுத்த கட்ட வாழ்வே அவர்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இந்த உறக்கத்தோடு அல்லாஹு தஆலா அவர்களுடைய வரலாற்றை மாற்றி அமைப்பான் என்று அவர்களுக்கு தெரியாது. ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மா வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. அவர்கள் கேட்ட துஆ இவ்வளவுதான். ரப்பே, உன் புறத்திலிருந்து எங்களுக்கு நீ கருணை பொழிவாயாக. எதை நாடியும் நாங்கள் வரவில்லை, எதை நாடியும் நாங்கள் வரவில்லை. இப்ப என்ன செய்ய போறோம் தெரியாது, எங்க சாப்பிட போறோம், எங்கு தங்க போகின்றோம், இனி எங்களுடைய வாழ்நாள் என்ன, இனி எங்களுடைய வீடு எது, எங்களுடைய உறவினர்கள் யார், எதுவுமே தெரியாது. ஆனால் உன்னுடைய ரஹ்மத் மட்டும் எங்களுக்கு இருக்கின்றது. ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மா, இனி என்ன செய்ய போகின்றோம் அதுவும் தெரியாது. வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா, எங்களுடைய காரியங்களை நீ சீர்படுத்தி நேராக்கி வைப்பாயாக என்று இந்த துஆவை கேட்டுவிட்டு உறங்கியவர்கள் தான் முன்னூறு ஆண்டுகளுக்கு பின்னால், முன்னூத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பின்னால் குர்ஆன் இப்படி பேசுது. முன்னூறு ஆண்டுகள் முன்னூத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பின்னால் அவர்களுடைய வரலாற்றையே அல்லாஹு தாலா மாற்றி இன்று வரைக்கும் அவர்களை ரோல் மாடலாக அல்லாஹுக்காக துணிந்து வெளியேறிய மக்களை பற்றி அல்லாஹ் பேசும் பட்டியலில் அஸ்ஹாபுல் கஹ்ஃபை அல்லாஹு தாலா ரோல் மாடலாக மாற்றி அமைத்தான். அவர்கள் செய்தது ஒரு துஆ. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இதைத்தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்யக்கூடிய ஐந்தாவது உபதேசம், மக்களிடத்தில் தேவையற்றவர்களாக இருங்கள், எக்காலமும் அல்லாஹ்விடத்தில் தேவை உடையவர்களாக இருங்கள். இந்த இரண்டையும் நீங்கள் சரியாக செய்யும் வரைக்கும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உயர்ந்த அந்தஸ்தில், உயர்ந்த பதவியில், உயர்ந்த இடத்தில் அல்லாஹ் உங்களை உயர்த்தியே வைத்திருப்பான் என்ற பட்டியலை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஐந்து உபதேசங்களையும் செய்து முடிக்கின்றார்கள்.